Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
சங்கீதம் ஒன்று மூணு. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீங்கள் வரக்கூடிய நாட்களில் கனி கொடுக்குறவங்களா மாற போகிறீங்க. ஆமென். ஒரு மரம் எப்பொழுது தன் காலத்தில் தன் கனி கொடுக்குமோ அதே போல் நீங்களும் நீ வரக்கூடிய க வரக்கூடிய காலத்தில் கனி கொடுக்க போகிறீங்க. நம்ம பார்க்குறோம், இப்போ எத்தனையோ வந்து பரிசுத்தவான்கள் அவங்க வாழ்க்கையில் கனி கொடுத்துருக்குறாங்க. விசேஷமாக பார்த்தீங்கன்னா மோசேக்குன்னு ஒரு காலம் இருந்துச்சு, யோசுவாக்குன்னு ஒரு காலம் இருந்துச்சு, இயேசுக்குன்னு ஒரு காலம் இருந்துச்சு, பவுலுக்கு ஒரு காலம் இருந்தது, பேதுருக்கு ஒரு காலம் இருந்தது போல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய காலங்களாக இருக்க போகுது. ஆமென். இதுவரை நீங்கள் சும்மா வந்திருக்கலாம். இனி வரக்கூடிய காலம் எப்போ ஒரு மனுஷன் கனி கொடுக்க முடியும் அப்படின்னா, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய வாழ்க்கை கனி கொடுக்குற வாழ்க்கையாக மாறும். ஆமென். ஒருவேளை நீங்கள் அவருடைய வசனத்தை தியானிக்காமல் கனி கொடுக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா, இனி அவருடைய வசனத்தை தியானிக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக அவர் உங்கள் வாழ்க்கையில் கனிகளை கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமென். God bless you.
Amen.